ஹாய் ஹலோ வணக்கம். சென்னையிலிருந்து மோகன் என்கிற பாரதி பேசுகிறேங்க. இன்றைக்கி நான் பேச போகிறது பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி. கணவன் மனைவிக்குள்ளே இருக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் காதல் தாங்க. காதல்ன்றது வந்து பார்த்திங்கன்னா அன்பு, பாசம், பகிர்வு, பொறுமை, இந்த மாதிரி பல குணங்களை பல தியாகங்களை அடக்கியது மட்டும்தாங்க காதல். ஒரு இடத்துல உண்மையான காதல் இருக்குன்னா அந்த இடத்துல கண்டிப்பாக உண்மையான அன்பு இருக்கும். அந்த அன்புலேயே அனைத்து அக்கறைகளும் பாசங்களும் அடங்கிருங்க. கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடாத ஒரு விஷயம் ஈகோ. அதாவது நீ பெரியவளா நான் பெரியவனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஈகோ இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்களோட கல்யாண வாழ்க்கை சந்தோஷமாக அமையாது. ஒரு இடத்துல ஆண் கோபமாக இருக்கும்போது பெண் விட்டு கொடுக்கணும், பெண் கோபமாக இருக்கும்போது ஆண் விட்டு கொடுக்கணும். நீ எதுக்கு விட்டு கொடுக்கணும், நான் எதுக்கு விட்டு கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களோட கல்யாண வாழ்க்கை முழுமையும் சண்டையிலேயே போயிடும். தயவு செஞ்சு நான் பெரியவனா நீ பெரியவனான்னு சொல்லி சண்டை போடாமல் உட்காந்து பேசுங்க. ஏதாவது ஒரு சண்டை போட்டிங்கன்னா தயவு செஞ்சு உட்காந்து பேசுங்க. ஒரு 2 நிமிடங்களுக்கு அப்புறம் அது சரியாகிடணும். நீங்கள் நினைக்கிற மாதிரி கல்யாணன்றது ஆண் பெண் இணையிறது மட்டும் இல்லாமல் இரு குடும்பங்கள், இரு உறவுகள், பல சொந்தங்களை இணைக்கிறது தாங்க ஒரு உறவு. ஆண் பெண் வேற வேற இல்லை, இருவரும் ஒன்று தான். உடல் பாவனையில் அவங்க வெளியே வேறு மாதிரி இருந்தாலும் மனதளவில் 2 பேரும் ஒன்றா இருக்கணும். நீ பெரியவன் நான் பெரியவன் சண்டை போட்டிங்கன்னா லைஃப் லாங் நீங்கள் சண்டை போட்டுக்கிட்டு மட்டும்தாங்க இருக்கணும். தயவு செஞ்சு 2 பேரும் சேர்ந்து ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து ஈகோ இல்லாமல் சந்தோஷமாக வாழுங்க. எந்த ஒரு கல்யாண வாழ்க்கையாக இருந்தாலும் அன்பு அப்படின்றது ஒன்று இருந்துச்சுன்னா இருவரும் சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்களுக்குள்ள எந்த ஒரு சண்டைகளும் வராது. தயவு செஞ்சு உங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனைனா உட்காந்து 2 நிமிடங்களை பேசி அதை சரி செஞ்சுக்கோங்க. மூணாவது மனுஷனை உள்ளே எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்காது. புதியதோர் மாற்றம் செய்வோம். பாரதிஜி.